ஹலோ வீவர்ஸ், இன்று நாம் சதுரகிரி மலையின் மகிமை பற்றி சாமிகளோடு அளவளாவிய ஒரு நிகழ்வை தங்களுடன் வீடியோவாக பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது 2013ஆம் ஆண்டு 9வது மாதம் 21ஆம் தேதி அன்று சுவாமிகள் அவர்களை நாங்கள் பார்ப்பதற்காக அந்த இப்பொழுது சுவாமிகள் சமாதி இருக்கும், ஜீவ சமாதி இருக்கும் பீடமாகிய மோகன் தோட்டத்து முதல் சாலைக்கு அடுத்து இரண்டாவது சாலை, அதாவது கேணி உள்ள சாலை, மிகப்பெரிய கேணி உள்ள சாலை, அதில் தான் சுவாமிகள் இருந்தார். நான் மகாலிங்க மலைக்கு விரதம் இருந்திருந்தேன். மகாலிங்க மலைக்காண்டி ஒரு புத்தகம் போட வேண்டும் என்ற எண்ணத்திலும் இருந்தேன். அதனை பற்றிய சில குறிப்புகளையும் எழுதி வைத்திருந்தேன். 21ஆம் தேதி நான் போகும் பொழுது மகாலிங்க மலைக்கு நான் செல்வதற்கு ஒரு வாரம் தான் மட்டும்தான் இருக்கிறது. இந்த ஒரு வாரத்துக்குள் நான் எழுதி வைத்த குறிப்புகளை வைத்து புத்தகம் எழுத முடியுமா, பிரிண்ட் செய்ய முடியுமா, மகாலிங்க மலை வரும் பக்தர்களுக்கு கொடுக்க முடியுமா என்ற சந்தேகத்துடன், ஆனால் குருநாதர் இருக்கிறார் என்ற மிகுந்த உற்சாகத்துடன் சுவாமிகளை பார்க்க சென்றேன். அப்பொழுது நான் காவி வேட்டி அணிந்திருந்தேன். எப்பொழுதும் காவி வேட்டி அணியாதவன் அன்று காவி வேட்டி அணிந்திருந்தேன். சாமிகளை சென்று பார்க்கும் பொழுது சரியாக காலை 7 மணி. என்னை மேலும் கீழுமாக பார்த்தார். என்ன சாமி சங்கா காவியை கட்டியிருக்கீங்க, திரும்ப சாமியாராக போகிறீங்களோ? இல்லை சாமி. அடே ரெண்டு பொட்டை புள்ள இருக்குடா, சாமியார் அதுக்கு திட்டம் போட்டிருக்க? இல்லைங்க சாமி. என்ன இல்லைங்க சாமி, எதுக்கப்புறம் காவி கட்டியிருக்க? சாமி மகாலிங்க மலைக்கு. அது என்ன மலை? சாமி சுந்தர மகாலிங்கம். உன் பேரில் ஒரு மலை வச்சிருக்கியா? ஆஹா, இது எனக்கு தெரியாதே, எப்போ வாங்கின? இல்லை சாமி, சந்தன மகாலிங்கம் சுந்தர மகாலிங்கம்னு வத்தராயிருக்கும். வத்தராயிருப்பா, சரி சரி, நான் கூட உன் பேரில் ஒரு மலை இருக்கும்னு நினச்சேன், விலைக்கு வாங்கியிருக்கேன்னு நினச்சேன். பெரிய செல்வந்தண்டா நீ, தனவந்தண்டா அப்படின்னாரு. நான் ஒன்றுமே சொல்லலை. சாமி அதுக்கு ஒரு புத்தகம் ஒன்று எழுதணும் சாமி, சில குறிப்பெல்லாம் வச்சுருக்கோம், அந்த குறிப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அதை வச்சு கொஞ்சம் புத்தகத்தை எழுதிடலாம்னு பார்க்குறோம். எப்போ புத்தகம் எழுதி எப்போ வெளியிடுறது? இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குங்கிற போகிறதுக்கு. இல்லைங்க சாமி, வெளியிட்டுறலாம் சாமி, முயற்சியும் உங்கள் ஆதரவு அன்பு இருந்தால் போதும் சாமி. ஏன் அன்பு இருந்தால் போதுமா? காசு வேணாமா? பேப்பர் காகிதம் வேணும் சாமி. அப்புறம் என்ன? சரி, நீ எழுதி வச்ச குறிப்பை நீ அப்படியே வச்சுக்க, அப்பப்போ தேவைப்படும் போது சேர்த்துக்க.
இந்த மகாலிங்க மலைனா என்னன்னு முதல்ல உனக்கு தெரியுமான்னு கேட்டார். சாமி, சித்தர்கள் தவம் பண்ணுற மலைன்னு சொல்கிறாங்க. அதான் சாமி, சதுரகிரி மலையில் இந்த நொடி பொழுது வர சித்தர்கள் தவம் பண்ணுறாங்க சாமி. அகத்திய மாமுனி வந்து போய்கிட்டு இருக்காரு சாமி. டெய்லி சிவபெருமானுக்கு பூஜை பண்ண பல யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், குருமார்கள்லாம் வர்றாங்க சாமி. நானுமே அங்கே தவம் பண்ணியிருக்கேன் சாமி. அங்கே பூஜையும் பண்ணியிருக்காங்க சாமி. யாருக்கு சாமி? உங்களுக்கா? அடே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது குறுக்க குறுக்க பேசிக்கிட்டு. அந்த மாதிரி மனித வடிவில் நாம் சித்தர்களை அங்கே பார்க்கலாம் சாமி. சித்தர்கள் என்ற வார்த்தைக்கு விளக்கம் என்னன்னு தெரியுமா சாமின்னு என்னைய கேட்டார். அப்போ என் கூட இன்னொரு நண்பர் ஒருவர் வந்திருந்தார். அவரது பெயர் சுப்பிரமணி என்பதாகும். அவர் சிரித்து கொண்டே இருந்தார். என்னடா கேன பையன் மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்க, சித்தர்னா என்ன தெரியுமா சாமி? எமக்கு ஒன்றும் தெரியாது சாமி, இவர் தான் கூப்பிட்டாரு, அதுக்காண்டி வந்தேன். சரி சரி நீ சொல்கிறா அப்படின்னாரு. சாமி நீங்கள் சொல்லுங்கள் சாமி, குறிச்சுக்கிறேன். சாஸ்திரத்தில் ஞானம் பெற்றவங்க தான் சாமி, சாஸ்திர ஞானம் பெற்றவர்கள் சித்தர்கள். உலகத்தை ஒரு நொடியில சுற்றி வரும் ஆற்றல் பெற்றவர்கள் சித்தர்கள். அணுவுல ஒரு அணுவா மிக பிரம்மாண்டமாகவும் மிக சாதாரணமாகவும் தங்களை மாற்றிக்கொள்ளும் சர்வ வல்லமை படைத்தவர்கள் சித்தர்கள். எங்கும் எதிலும் ஊடுருவும் ஆற்றல் உடையவர்கள் சித்தர்கள். அனைத்தையும் அறியும் திறன் பெற்றவர்கள் சித்தர்கள். அத்திறனை பிறருக்கு உணர்த்தும் தன்மையும் உடையவர்கள் சித்தர்கள். தாம் இருந்த இடத்தில் இருந்தபடியே பரந்து விரிந்த இந்த உலகத்தில் நடக்கும் நிகழ்வுகளை காணும் புத்தி உடையவர்கள் சித்தர்கள். அளவிட முடியாத மிக தொலைவில் உள்ளதை காணும் மகா வலிமை பெற்றவர்கள் சித்தர்கள். இதாண்டா சித்தர்கள்னு அர்த்தம். இதுக்கு பேர் தான் அட்டமா சித்துங்கிறது. தெரிஞ்சுக்க, அட்டமா சித்து அட்டமா சித்துன்னா இதுக்கு பேர் தான் அட்டமா சித்து. அப்போ லோகத்துக்கு யாரு குரு? நம்ம மொட்டையாட்டி போய் தான் மலையில் இருக்கேன்ல அவன் தான் சுப்பிரமணியன். அந்த சுப்பிரமணியன் வணங்கினவர் தான் நம்ம அகத்திய பெருமான், இந்த குட்ட முனிவர். இவருக்கு இந்த மேற்சொன்ன விளக்கம் எல்லாத்தையும் சுப்பிரமணியர் அகத்தியருக்கு சொல்லியிருக்கார். அந்த அகத்தியருக்கு சொன்னதை தான் இப்போ நான் உனக்கு சொன்னேன். இதை வந்து குறிப்பாக எழுதி வச்சுக்க. சித்தர்கள்னா யாருன்னு ஒரு குறிப்பு எழுதி அந்த புத்தகத்தில் போடு. ஜீவனை சிவமாக்கணமே சித்தேன், சவமாக்கிட்டு அது போனோம்.
இப்போ மகாலிங்க மலையில் அகத்தியர் வழிவந்த சித்தர்கள் 18 பேர். இந்த 18 பேரும் ஜாதி மத இனங்கள்லாம் வெவ்வேறு மதம், வெவ்வேறு ஜாதி, வெவ்வேறு குலம், வெவ்வேறு ஸ்தலங்களில் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்கப்பா. அவங்க உலக நன்மைக்காக மட்டுமே தங்களுடைய ஆன்மாவை உடல் என்ற கூட்டுக்குள்ளே புகுத்தி இன்னைக்கு வரையும் என்னைக்கும் உலா வந்து கொண்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்களை போல எண்ணற்ற சித்தர்கள் இந்த உலகில் பல மூலைகள்லையும் தவம் ஏற்றி வர்றாங்கப்பா. இப்போ 18 சித்தர்னு சொல்லிட்டா, தில்லை என்ற சிதம்பரத்தில் ஜீவசமாதி அடைந்த திருமூலர், மதுரை என்ற பாண்டியம்பதியில் ஜீவசமாதி அடைந்த சுந்தரானந்தர், புள்ளிருக்கும் வேலூர் என்ற வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவசமாதி அடைந்த தன்வந்திரி, காசி என்ற வாரணாசியில் ஜீவசமாதி அடைந்த நந்தீஸ்வரர், சீனா காஞ்சிபுரம் கஞ்சமலை சித்தர் கோவில் நம்ம இளம்பிள்ளை அங்கே ஜீவசமாதி அடைந்த காலங்கிநாதர், பழனியம்பதியில் ஜீவசமாதி அடைந்த போகர், இவர் சைனாவிலையும் அடைஞ்சிருக்காரு. அதே பழனியில் ஜீவசமாதி அடைந்த புலிப்பாணி, திருவண்ணாமலை மலை மேலே ஜீவசமாதி அடைந்த இடைக்காடர், கரூரில் ஜீவசமாதி அடைந்த கருவூரார், திருப்பதியில் ஜீவசமாதி அடைந்த கொங்கணர், திருவாரூரில் ஜீவசமாதி அடைந்த கமலமுனி, திருப்பரங்குன்றத்தில் ஜீவசமாதி அடைந்த மச்சமுனி, மயிலாடுதுறையில் ஜீவசமாதி அடைந்த குதம்பை, தஞ்சாவூரில் ஜீவசமாதி அடைந்த தேரையர், சதுரகிரியில் இப்போ நீ போகிற சதுரகிரியில் ஜீவசமாதி அடைந்த கோரக்கர், அழகர் மலையில் ஜீவசமாதி அடைந்த ராமதேவர், ஸ்ரீரங்கத்தில் சீர்காழிலையும் ஜீவசமாதி அடைந்த சட்டமுனி, நம்ம சங்கரன் கோவில்லையும் விருதாச்சலத்திலையும் ஜீவசமாதி அடைந்த பாம்பாட்டி சித்தர். இதாப்பா 18 சித்தர்களுடைய ஜீவசமாதி வரிசை, இதையும் குறிச்சுக்க அப்படின்னு சொல்ல நான் அதை குறித்து கொண்டு சாமிகள் ஏப்பா அப்படியே நம்ம இதுக்கு போயிட்டு இடுவமலைக்கு போயிட்டு கோம்பக்காடு போயிட்டு வருவோம்ப்பா, சக்கம்மா கோயில் கோம்பக்காடெலாம் போயிட்டு வருவோம், உனக்கு மிச்சத்தை அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னாரு. குருவே சரணம்னு சொல்லிட்டு நான் அவரோட போகிற வண்டி கிளம்பிருச்சு. அப்போ சாமி சொன்னார், பின்னாடி ஆட்டோவில் வாங்கடா அப்படின்னாரு. சரிண்ணா ஆட்டோவில் ஏறி சாமி சொன்ன அந்த இடும்பன் மலைக்கு போனோம். சாமி காரு முன்னாடியே போனதுனால சாமி இறங்கி அங்கிட்டு கிழக்காம போயிட்டாருன்னு சொன்னாங்க கூட இருந்தவங்க.
அதாவது கூட இருந்த நம்ம குடுமியாண்டி கருப்பாண்டின்னு சொல்லக்கூடிய வேலு என்னுடைய நண்பர், சாமி கிழக்காம போயிருக்காருனே, சத்த உட்காருங்க, எழுதுறதுனா எழுதுங்கன்னாரு. அப்போ சாமி சொன்ன குறிப்புகள்லாம் வச்சுக்கிட்டு சாமியை பற்றி ஒரு குரு சரணம்னு ஒரு பாட்டு எழுதினேன். சீரிய தவமும் நீயே, சிவமும் நீயே, சித்தாதி சித்தரும் நீயே, ரிஷி மண்டலம் ஏழும் நீயே, அட்டதிக்கு பாலகரும் நீயே, அழகு பால குமரனும் நீயே, எட்டமுடியா சிகரமும் நீயே, வட்ட நிலாவும் நீயே, சுட்டரிக்கும் ஆதவனும் நீயே, சுடலை சாம்ப சிவனும் நீயே, சூனிய வெளியும் நீயே, சூட்சும பரிபாசை நீயே, இடும்பன் மலையும் நீயே, அந்த இடும்பன் மலையின் முருகனும் நீயே, இடும்பன் மலையின் பெரியவர் என்று சொல்லக்கூடிய போகரும் நீயே, பிரம்மாவும் நீயே, ஆதிசக்தி மூவரும் நீயே, அண்டமும் நீயே, பிண்டமும் நீயே, பூ பிஞ்சு காய் பழம் யாவும் நீயே, பூதம் ஐந்தும் நீயே, புவனம் முழுவதையும் காப்பவனும் நீயே, கணக்கன்பட்டி கந்தனும் நீயே, பழனிப்பதி போகரும் நீயே, ஆவினன்குடி வேலவனும் நீயே, ஆயர்பாடி கண்ணனும் நீயே, சகலமும் நீயே, சதாசிவ பரபிரம்மமும் நீயே, சர்க்குருவே பகவான் மூட்டை சுவாமியே சரணம் என்று சொல்லி சுவாமிகள் சரணத்தை எழுதி முடிக்க சாமிகள் கிழக்காம இருந்து எங்களை நோக்கி, மேற்காம நாங்கள் இருந்தோம், எங்களை நோக்கி வந்தார். ஆதவனும் நன்றாக உச்சிக்கு சென்று கொண்டிருந்தான். பிறகு சாமிகள் என்ன சொன்னார் என்பதை நாளைய செகண்ட் பார்ட்டில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.